வழிபாட்டிற்கும் போற்றுதற்கும் உரிய நம்முடைய திருமூல நாயனார் பெருமானுடைய திருவடிகளை அடியேன் பன்முறையும் போற்றி மகிழ்கிறேன். மாதந்தோறும் அசுபதி நட்சத்திர திருநாளிலே நாம் இங்கே பல ஆண்டு காலமாக கூடி வழிபாட்டு செய்து கொண்டு வருகிறோம். இன்றைய நாள் நம்முடைய வழிபாட்டிற்குரிய சிவாச்சாரிய பெருமான் ஐயா அவர்கள் சொல்லி மகிழ்ந்தது போல குடமுழுக்கு பெருவிழா, கும்பாபிஷேக பெருவிழாவுடைய நாள். அந்த நாளை நாம் கொண்டாடுகிற வகையில் மாசி மாதம் அசுபதி நட்சத்திரம் அந்த நன்னாளிலே இப்பொழுது நாம் கூடியிருக்கிறோம். இந்த நாளில் மிக அழகான முறையிலே, அற்புதமான முறையிலே, மிகுந்த மந்திர ஒலிகளோடு யாக பூஜை செய்து அதன் மூலமாக அமைந்திருக்கிற தீர்த்தத்தை புனிதமாக மாற்றி திருமூல நாயனாருடைய அபிஷேகமாக அதை செய்வதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய வணக்கத்திற்குரிய சிவாச்சாரிய பெருமக்கள். இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் நடத்தி கொண்டு வருகிற சென்னை வாழ் பெரியவர் ஐயாவுடைய திருவடிகளை பணிவன்போடு போற்றி மகிழ்கிறேன். சிவாச்சாரிய பெருமக்களுடைய திருவடிகளை போற்றி மகிழ்கிறேன். திருமூல நாயனாருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து கொண்டிருக்கிற பெரியவருடைய திருவடிகளை போற்றி மகிழ்கிறேன். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கிற வணக்கத்திற்கும் போற்றிற்கும் உரிய சுவாமிமலை சுவாமிமலை வாழ் பெரியவர், அங்கே மாதந்தோறும் பௌர்ணமி நாளிலே சுவாமிநாத பெருமான் திருக்கோயிலை கிரிவலம் வருகிற வகையில் ஏற்பாடு செய்திருக்கு செய்து கொண்டிருக்கிற இனிய பெரியவர் திருவாளர் சிவசங்கரையாவுடைய அன்பிற்கு தலைவணங்கிக் கொள்கிறேன். நம்முடைய தமிழகத்திற்கே பெருமை சேர்க்கிற வகையில் டெல்லியிலே நாடாளுமன்ற வளாகத்திலே நம்முடைய நடராஜ பெருமானுடைய திருவுருவத்தை வைக்க வேண்டும் என்று நம்முடைய பிரதமர் விரும்பிய பொழுது அதனை வடித்து தருவதற்காக, அதனை அமைத்து தருவதற்காக ஏழு அடி உயரமா, இருபத்தி ஏழு அடி உயரத்துல கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இருபத்தேழு அடி உயரம்னா இப்ப நாம நான் ஒரு ஆறு அடின்னா என்ன மாதிரி ஒரு நாலரை உயரம் உயரத்துல நடராஜ பெருமானுடைய திருவுருவத்தை மிக அழகான முறையிலே சிரத்தையோடு ரொம்ப கவனமாக பெரியவங்கிட்டே வந்திருக்கிற உத்தரவு என்பதனால அதை அழகான முறையில் வடித்து தந்த வணக்கத்திற்குரிய பத்மஸ்ரீ பெரியவர் ராதாகிருஷ்ண ஐயாருடைய அன்பிற்கு தலைவணங்கிக் கொள்கிறேன். நல்ல ஒரு கைதட்டம். அவங்க வந்திருக்கிறாங்கன்னா டெல்லியே வந்திருக்கிற அர்த்தம், நடராஜரே வந்திருக்கிறார்னு அர்த்தம். ஏனென்றால் நடராஜ பெருமான் எல்லோருடைய கைவண்ணத்திலும் வெளிப்படுவதில்லை. அதற்கு ஒரு பூர்வ புண்ணியம் இருக்கு. நடராஜ பெருமானுடைய திருவுருவத்தை அமைக்க வேண்டும் என்றால் அதற்கு எவ்வளவு ஆண்டுகள் தவம் பண்ணியிருக்கும். நீங்க வார்ப்புன்னு சொல்லுவோம்.
அந்த வார்ப்பை செய்வதற்கு மோடு அதெல்லாம் வச்சு அப்படியே விரல் ரேகை கூட தெரியிற மாதிரி செஞ்சு டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இருபத்தேழு அடி உயரத்தில். டெல்லி போனா போய் பார்த்துட்டு வாங்க. அந்த டெல்லியில் இருக்கிற நடராஜா நம்ம தமிழனுடைய கைவண்ணத்தில் உருவாகி டெல்லி சென்றிருக்கிறது என்றால் இதுதான் இந்திய ஒருமைப்பாடு. எந்த இடத்திற்கு போனாலும் தமிழன் கைவண்ணம் மிளிரும். தமிழன் கைவண்ணத்தில் மிளிர்ந்ததுதான் திருக்குறள். தமிழன் கைவண்ணத்தில் மிளிர்ந்ததுதான் கம்பராமாயணம். தமிழன் கைவண்ணத்தில் மிளிர்ந்ததுதான் சிலப்பதிகாரம். கைவன் தமிழன் கைவண்ணத்தில் மிளிர்ந்த தொல்காப்பியம். அது சொற்கோயில், இவங்க அமைச்சது கற்கோயில், படிம திருமேனி, உலோக திருமேனி. அந்த வகையிலே இந்த விழாவிற்கு வந்திருக்கிற பெரியவர் சிவசேகரன் ஐயாவுடைய அன்பிற்கும் பெரியவர் ராத பத்மஸ்ரீ ராதாகிருஷ்ணனுடைய அன்பிற்கும் தலைவணங்கிக் கொள்கிறேன். உபயதாரர்களாக வழங்கிக் கொண்டிருக்கிற பெரியவர்கள், சான்றோர்கள், திருப்பணி செல்வர்கள் மற்றுமுள்ள அனைவருடைய அன்பிற்கும் தலைவணங்கிக் கொள்கிறேன். இந்த மாதந்தோறும் அசுபதி நட்சத்திர திருவிழாவை தன்னுடைய குடும்ப விழாவாக, வீட்டு விழாவாக எடுத்து நடத்தி கொண்டு வருகிற மணி என்கிற திருவாளர் சந்திரசேகரனுடைய அன்பிற்கு உங்கள் கரவொலியோடு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் கிடைக்குமாம் திருமூலர் சன்னிதானம், திருமூலர் பிரசாதம். அதை செய்து கொண்டு வருகிறார் கைமாறு கருதாமல். அப்படிப்பட்ட பெரியவரையும் வணங்கி எல்லோரையும் வணங்கி போற்றி இன்றைய நிகழ்ச்சியில் ஒன்றிரண்டு வார்த்தைகள். நம்முடைய இந்த விழாவின் நாயகர் திருமூலர். முக்கியமான பல வரலாறு நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். அடியேன் சொல்லி பல முறை நீங்க கேட்டிருக்கலாம். இருந்தாலும் ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். இவர் இவருடைய இயற்பெயர் சுந்தரன். திருமூலர். இவங்க அம்மா அப்பா இவர் வச்ச பெயர் சுந்தரன். சுந்தரன் என்ற இவர் சுந்தர நாதர் ஆனார். அதான் அவர் பெற்ற பட்டம். நாதர் என்ற பட்டம் கைலாயத்தில் கொடுக்கப்பெறுவது. இங்க யாருக்கு நாதர்ங்கிற பட்டம் கிடையாது, கொடுக்க கூடாது.
ஏனென்றால் நாதர் என்ற சொல் இறைவனுக்குரியது. நாதன் என்றால் பரமேஸ்வரன் அர்த்தம், சிவபெருமான் அர்த்தம். அதனால்தான் ராமேஸ்வர சுவாமிக்கு பேரு ராமநாத சுவாமி. திருநாகேஸ்வரத்தில் இருக்கிற சுவாமிக்கு பேரு நாகநாத சுவாமி. சுவாமியில இருக்கிற முருக பெருமான் முருகனுக்கு பேரு சுவாமி நாதர். அங்க மட்டும்தான் நாதன்கிற பெயரு சிவபெருமான் மகனுக்கு கொடுத்துட்டார். அப்பா பெருமையெல்லாம் பிள்ளை சேரும். சுவாமிக்கு நாதன் என்ற பெயரிலே அந்த நிலையிலே கைலாயத்துல பாடம் கேட்டா அந்த சுவாமியின் பெயராயிருக்கிற நாதன் என்ற பெயரிலே நாதர் என்ற பட்டம் அங்கு கொடுக்கப்படுகிறது. கைலாயம் ஒரு பல்கலைக்கழகம், ஒரு யூனிவர்சிட்டி என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதுல சுந்தரன் என்ற பெயரிலே இவர் வாழ்ந்தார். இவர் உலகியல் கல்வி நல்லா புரிஞ்சுங்க. நம்முடைய கல்வி ரெண்டு வகைப்படும். உலகியல் கல்வி, அருளியல் கல்வி. இப்ப நம்ம ஹைஸ்கூல்ல, பிளஸ் டூ ஸ்கூல்ல, காலேஜில், யூனிவர்சிட்டியில சொல்லி கொடுக்கறதெல்லாம் அருளியல் கல்வி இல்லை, உலகியல் கல்வி. இந்த உலகியல் கல்வி நமக்கு என்ன பயனை தரும்? பட்டம் கொடுக்கும், பதவி தரும், சம்பாதிக்க பணம் கொடுக்கும். ஆனா எது தராது? நாம வந்த வேலையை முடிக்கிறதுக்கு அது உதவாது. அதனால்தான் வள்ளுவ பேராசிரியன் கற்றதனால் ஆய பயன் என் கொல் கேட்டார். படித்ததால என்னப்பா பிரயோஜனம்? ஏன் சுவாமின்னு கேட்டாங்க. வால் அறிவன் நற்றாள் தொழார். வாலறிவனாயிருக்கிற பரமேஸ்வரனை வணங்க வேண்டும் என்று சொல்லித் தராத பொழுது, அதற்குரிய பாடத்திட்டத்தை வைக்காத பொழுது, நீ எத்தனை ஆயிரம் செலவு செய்து எத்தனை லட்சம் செலவு செய்து படிச்சாலும் பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை என்று சொன்னவர் திருவள்ளுவர். கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் உயிரிழவடை. அப்ப படிப்புங்கிறது எது? சயின்ஸா, மேத்தமெட்டிக்ஸா, காமர்ஸா, ஹிஸ்டரியா, தமிழா, ஆங்கிலமா, வேறு விதமான லாயர் கோர்ஸா, எம்பிபிஎஸ் கோர்ஸா? எதுவும் இல்லை.
படிப்பு என்பது ஆகம கல்வி, சிவாகம கல்வி, அதான் சப்ஜெக்ட். சிவாகமங்களை படித்தால் மட்டும்தான், வேத வேதங்களையும் சிவாகமங்களையும் படித்தால் மட்டும்தான் படிப்பின் பயனாகிய இறைவன் திருவடியை வணங்க வேண்டும் என்ற அக்கறை வரும். அடுத்த கேள்வி, இறைவனை வணங்க வேண்டும் என்ற சிலபஸ படிச்சதுனால என்ன பயன்? இறைவனை வணங்கலாம். இறைவனை வணங்கலைன்னா என்ன ஆகும்னா நன்றி கெட்ட செயலா போயிடும். ஏன்? இந்த மண்ணுலகம் யாருக்கு சொந்தம்? இந்த பூமி யாருக்கு சொந்தம்? இறைவனுக்கு சொந்தம். நம்ம என்ன பண்றோம்? அறுபதுக்கு நாற்பது, ரெண்டாயிரத்தி நாலு சதுரடி பிளாட்டை போட்டு ஒருத்தன் விற்கிறான், ஒருத்தன் வாங்குறான். ரெண்டு பேரும் யார்கிட்ட பர்மிஷன் வாங்குற? ஓனர்கிட்ட. கொன்னே விடுவாரு. ஞாபகம் வச்சுக்கணும். இந்த லேண்டுக்கு ஓனர் அவரு. நான் சொல்ற சத்தனை, நம்ம சுவாசிக்கிற இந்த காற்று யாருக்கு சொந்தம்? நீங்கள் நானும் உற்பத்தி பண்ணுமா? நம்மளாம் காற்றை உற்பத்தி பண்ணா என்ன ஆகும் தெரியுங்களா? ஒரு நாளைக்கு முப்பதனாயிரம் ஒருத்தர் செலவாகும். அவ்வளவுதான் சரியா போச்சு. அஞ்சு பேர் குடியிருந்தா ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவாகும் சுவாசிக்க மட்டும். ஆனா கடவுள் என்ன பண்ணார்? இந்த மரஞ்சொடி செடிகளை நம்ம உள்ள விதையை போட்டு உண்டாக்கணும்னா கட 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 மரம் வளர்ந்து அவற்றின் அசைவனாலும் அண்டவெளியின் அசைவனாலும் காற்றை பரமேஸ்வரன் நமக்கு இலவசமா கொடுத்திருக்கிறார். இந்த நெருப்பு கடவுள் கொடுத்தது. தண்ணீர் பூமியை தோண்டுனா தண்ணி கிடைக்கும். பூமிக்குள்ள தண்ணியை வச்சது யாரு? மேகங்கள்ல இருக்கிற மேகம் இடிச்சுன்னா உன்னோட இடிச்சு மழை பொழியும். மழை பொழிய வரும்னு சொல்லுவாங்களே தவிர வானிலை அறிக்கையில மழையை பெய்ய வைக்க முடியுமா? இப்ப மழையை பெய்ய வைக்கிறது யாரு? இறைவன். இப்படிப்பட்ட பரமேஸ்வரனை நாம கொஞ்சம் கூட சிந்திக்காம அட போய் நாத்திகம் பேசுறான்னா இதை விட நன்றி கெட்ட உண்டா உலகத்துல? அதனால்தான் வள்ளுவர் சொன்னார், படிச்சதுனால என்னடா பிரயோஜனம் கேட்டார். ஏன் கடவுளை வணங்கலையே?
உனக்கு நன்மை செஞ்சவங்களை வணங்குறியே, உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கிற கடவுளை வணங்குறியே. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு என்றார் வள்ளுவர். இங்க வள்ளுவரை வணங்குறது உண்மையா இருந்தா இதெல்லாம் மறக்காதீங்க. வள்ளுவரையும் வணங்கிக்கிட்டு இதையும் தூக்கி எறிஞ்சுட்டு இருந்தா என்ன? ஆதலினால்தான் முன்னோர்கள் கல்வியை ரெண்டா பிரிச்சு உலகியல் கல்வி, அருளியல் கல்வி. உலகியல் கல்வி நம்ம காலேஜில் படிக்கிறது, ஹைஸ்கூல்ல படிக்கிறது, எலிமெண்ட்ஸ் படிக்கிறது, பல்கலைக்கழகத்தில் படிக்கிறது. இது அஞ்சு அஞ்சு பத்து காசு சம்பாதிக்க உதவும். ஆனா அருளியல் கல்வி வந்த நோக்கம், நம்ம பிறப்படுறதுக்கு வந்த நோக்கம் என்ன? நம்ம எதுக்கு பிறந்தோம்? அதான் தெரியலங்கிறீங்களா? நம்ம எதுக்கு ஐயா பிறந்தோம்? பங்களா கட்டி கும்பாபிஷேகம், பங்களா கட்டி கிருக பரீட்சம் பண்ணி நிலம் வாங்கி விவசாயம் பண்ணி லட்ச லட்சமா கோடி கோடியா பேங்க்ல பணத்தை போட்டுட்டு அது பாட்டு போட்டுட்டு நம்ம பாட்டு கிளம்பி போயிடுவோம். எங்க பணம் இருக்கும். நம்ம வந்த நோக்கம் இது இல்லை. வந்த நோக்கம் என்ன? எந்த இறைவன் நம்மை இங்கே அனுப்பினாரோ அவர்தான் நமக்கு அம்மா அப்பா. இந்த ஜென்மத்துல கிடைச்சிருக்கிற அம்மா அப்பா டெம்பரவரி, ஜஸ்ட் டெம்பரவரி. இப்ப எனக்கு அம்மா எனக்கு அப்பா இருந்தா இருந்தாங்க, இறந்துட்டாங்க. எங்க அம்மா அப்பா இந்த ஜென்ம இந்த ஜென்மத்துக்கு அம்மா அப்பா, போன ஜென்மத்துல, அடுத்த ஜென்மத்துல மனுஷனா பிறப்பவனே உத்தரவாதம் இல்லை. அப்புறம் எங்க அம்மா அப்பா. அதனாலதான் தாலாட்டு பாடுகிற பொழுது பெண்கள் ஆறாரோ ஆரிரரோ தங்கமே அப்படின்னா என்ன அர்த்தம்? மகனே, இந்த பிறப்பை நீ பார்த்து எனக்கு மகனா வந்து பிறந்திருக்கிற, போன ஜென்மத்தில் உனக்கு அம்மா அப்பா அம்மா அப்பா யாரு? ஆறாரோ. அடுத்த ஜென்மத்தில் உனக்கு அம்மா அப்பா யாரு? ஆரிரரோ. இந்த ஒரு ஜென்மத்துக்கு மட்டும் தாண்டா நான் அம்மா என்ற அந்த சைவ சித்தாந்த மெய்ப்பொருள் கல்வியை, உண்மை தத்துவத்தை புரிய வைத்து பாட வைத்த தாலாட்டு பாட்டுத்தான் இந்த தமிழிச்சி பாடுற பாட்டு. இனிமேல் வீட்டுல போய் குழந்தைய போட்டு தாலாட்டு பாடும்போது என்ன பண்ணுங்க? சித்தாந்தம்.
உண்மைதான், நீங்க ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும். அதனால என்ன பண்ணினார் நம்முடைய சுந்தரர் என்ற திருமூலர், சுந்தரர் சொன்னா அதான் உண்மை பெயர். நேரா பொதிகை மலைக்கு போனார். முதல்ல அங்க யார் இருக்கிறா? அகத்தியர் இருக்கிறார். அவர் ஒரு தமிழ் சங்கம் வச்சிருக்கிறார். அந்த தமிழ் சங்கத்துல குருகுல வாசமா உலகியல் கல்வியை படிச்சார். பூகோளம், சரித்திரம், கணக்கு, போக்குவரத்தெல்லாம். அதை படிச்சு முடிச்ச உடனே அகத்தியர் அவர் பார்த்து, சுந்தரா சுவாமி குருநாதா, நீ இந்த கல்வி மட்டும் படிச்சா பத்தாது, அருளியல் கல்வி படி, அதுதான் உன் ஆன்மாவை ஈடேற்றம் பண்ணும். நான் அதை எங்க படிக்கணும்னு கேட்டார். கைலாயம் போனார். கைலாயம் போனா நான் படிப்பேன், சரி, எப்படி கைலாயம் போ, நான் உன்னை உன்னை அனுப்பிச்சு வைக்கிறேன்னார். ஏன் தெரியுங்களா? கைலாயத்திற்கு மண்ணுலகத்தில் இருக்கிற ஒருத்தரை அங்க அனுப்பி வைக்கிற அளவுக்கு பவர் உடையவர் அகத்தியர். அவருக்கு அகத்தியர் ஏன் தெரியுங்களா பேரு? அகத்து இயன் என்ற இறைவனை எஞ்ஞான்றும் வழிபாடு செய்து கொண்டிருக்கிற ஒரே ஞானி அகத்தியர். அதுதான் அவர் அகத்து இயர். இவர் சுவாமிக்கு ஈக்குவல். எப்படி தெரியுது? பார்வதி பரமேஸ்வரன் திருமணத்துல வெயிட் அதிகமா போய் வடபக்கம் தாழ்ந்து தெற்பக்கம் வாழ்ந்து போச்சு அல்லவா, கந்தபுராணத்துல வருது இல்ல. உடனே எல்லாரும் போய் சுவாமி இப்படி அமைஞ்சு போச்சு, சரி நான் சமப்படுத்துறேன், இந்த நிலப்பரப்பை சமப்படுத்துறே அகத்தியான்னு கூப்பிட்டார். சுவாமி என் சார்பா நீ போயிட்டு வான்னார். அகத்தியரை அனுப்பிச்சது யாரு? வடநாட்டிலிருந்து தென்னாட்டுக்கு பரமேஸ்வரன். அப்படின்னா அகத்தியர் பரமேஸ்வரனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஞானி. From North India to South India வந்திருக்கிறார். அவர் தமிழ் சொல்லி கொடுக்கிறார் அகத்தியர். அவர் தான் சொன்னார், சுந்தரா சுவாமி கைலாயம் அங்க போய் பாடங்கள் அப்படின்னார். அப்படி பாடம் கேட்கிற பொழுது அவர் வரலாறு வருகிறது. என்ன அருமையான பகுதி இதெல்லாம். நேராக கைலாயம் போனார். அங்கே சுவாமி கிட்ட, பரமேஸ்வரன் கிட்ட நேரடியா பாடம் கேட்ட நந்தியம்பெருமான். ஒரு பல முறை நீங்க சொல்லி கேட்டிருப்பீங்க. அவர்கிட்ட போனார்.
யார் அமிச்சா? அகத்தியர் அமிச்சார். சபாஷ், இங்க வா உட்கார் அப்படின்னார். இந்த திருமூலர் நம்ம இன்னைக்கு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே, இந்த திருமூலருக்கு அப்ப பேர் என்ன? சுந்தரன். அவ்வளவுதான், சுந்தரநாதன் இல்லை. உட்கார் அப்படின்னார். உட்கார்ந்தா அங்க இவருக்கு முன்னாடி ஏழு பேர் உட்கார்ந்துருக்காங்க. செவன் ஸ்டூடெண்ட்ஸ் பிளஸ் சுந்தரன் எட்டு. திருமூலரே சொல்றார் திருமந்திரத்துல, நந்தியம்பெருமான் கிட்ட பாடம் கேட்டவர்கள் என்னோடு என்மாரும் ஆமே. திருமந்திரத்துல வருது, என்னோடு சேர்த்து எட்டு பேர் பாடம் கேட்டோம். எங்க? கைலாயத்துல. யார்கிட்ட? நந்தியம்பெருமான்கிட்ட. அந்த ஏழு பேர் யார் யாரு? ரொம்ப அழகா சொல்றா பாருங்க. சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர், பதஞ்சலி, வியாகரவாதர், சிவயோக மாமுனி, ஏழு பேர் பிளஸ் சுந்தர் வந்து எட்டு பேர். என்னோடு என்மரும் ஆமே என்று அவரே பாடுறார். சரி, அங்க பாடம் கேட்டுக்கிட்டு பாடம் கேட்டுட்டே இருந்தார். எந்த நூல்? அருளியல் நூல். அருளியல் நீல் நூல் என்ன சொல்லி கொடுப்பாங்க? பதி, பசு, பாசம். பதி கடவுள், பசு நாம, நாம சென்று அடைய வேண்டிய இடம் எம்பெருமான் திருவடி, அது தடையாயிருப்பது பாசம். பாசம் வழிகிட்டு விடும். படிக்கரையில படியில இருக்கிற பாசம் என்ன பண்ணா வழுக்கி விட்டுரும். நம்ம மனசுல இருக்கிற பாசம் என்ன பண்ணா ஞானம் பர அடையுடைய வழுக்கி விட்டுரும். ஆசையராய் பாசம் விடாய் ஆன சிவபூசை பண்ணாய், நேசமுடன் ஐந்தெழுத்தை நீ நினையாய், சீச்சி சினமே தவிராய், திருமுறைகள் ஓதாய், மனமே உனக்கென்ன வாய் என்று பாடினார் தர்மயாதீனத்தின் ஆதி குருமுதலர் குருஞான சம்பந்த சுவாமிகள் சோபோசாரத்தில். சோபோசாரம் என்று ஒரு அருமையான நூல். சரி, உடனே இந்த எட்டு பேர் பாடம் படிச்சாங்க. பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கிற பொழுது இடையிலே நந்தியம்பெருமான், எப்பா கொஞ்சம் போய் மண்ணுலகத்துல போய் நடராஜருடைய நடனத்தை பார்த்துட்டு வாங்கப்பா என்று சிதம்பரத்துக்கு அமுச்சு வச்சார். மினி சுற்றுலா. ஆமாங்க ஐயா. புறம் கைலாயம் டு எங்க வர்றாங்க? சிதம்பரம். கைலாயத்துல படிக்கிற குருகுலவாச மாணவர்கள் எட்டு பேருக்கும் மினி சுற்றுலாவை எங்க வரப்பட்டது? சிதம்பரம். சிதம்பரத்துல என்ன காட்சி? நடராஜா.
அதை திருமூலரே பாடுற பின்னாடி பாட்டுல வருது, அம்சாரம். உடனே நேரா வந்தார்கள். சனக்கும் சன சனகர் சனாதனர் சனக்குமாரர் இவங்கெல்லாம் வந்தா போனங்கிறது வரலாறு குறிப்பு இல்லை. அதான் பதஞ்சலி வியாக்கிரபாதர் பிளஸ் சுந்தர் திருமூலர் வந்திருக்காங்க. இந்த மூணு பேர் வந்து நடராஜாவை தரிசனம் பண்ணியிருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டு நடராஜாவை. உடனே திரும்ப என்ன பண்ணியிருக்கார் நம்ம திருமூல நாயனார், திரும்ப திருக்கைலாயம் போயிருக்கார். ஆனா பதஞ்சலி வியாக்கிரபாதர் இங்கேயே தங்கிட்டாங்க. சிதம்பரத்துல ஒரு குருகுல ஒரு ஆசிரமம் வைத்துக் கொண்டு தங்கிட்டாங்க. திடீர்னு ஒண்ணு தெரிஞ்சுங்க, நம்ம சிதம்பரம் என்பது, தில்லை என்பது, நடராஜர் சந்நிதி என்பது கைலாயத்துல படிக்கிறவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் மாதிரி, ஒரு செய்முறை பயிற்சி மாதிரி. அதாவதுங்க தியரி படிக்கிறாங்க, பிராக்டிக்கல் வேணுமில்ல. நம்ம சிவாச்சாரிய பெருமக்கள் அவர் பாடம் படிக்கும்போது சொல்லி கொடுத்திருப்பாங்க, மந்திரங்களை சொல்லி கொடுப்பாங்க. செய்முறை பயிற்சி என்பதற்காக அந்த மாணவர்களை அந்த ஆசிரியர் கும்பாபிஷேகத்துக்கு அழைச்சி போவார். மந்திரம் சொல்லு, வேள்வியில சமைத்த படு, நெய் படு, இது அது பிராக்டிக்கல். சயின்ஸில் எப்படி தியரி பிராக்டிக்கல் மாதிரி, வேதாகம கல்விக்கு தியரி பிராக்டிக்கல் மாதிரி, கைலாயத்தில் படிக்கிற நந்தியம்பெருமானுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தியரி கைலாயம், பிராக்டிக்கல் சிதம்பரம். என்னையா இதை விட வேற என்னையா வேணும் தமிழ்நாட்டு? ஆதலினா வாங்க வாங்க ஆதலினாலே அந்த வகையிலே அங்கேருந்து வந்துட்டு பதஞ்சலி வியாக்கிரபாதர் ரெண்டு பேரும் திரும்ப போல கைலாயத்துக்கு, இல்லை நாங்க இங்கேயே இருந்துடுறோம் என்று ஒரு ஆசிரமம் அமைத்துக் கொண்டு தங்கிவிட்டார். நம்முடைய திருமூல சுந்தரர் திரும்ப போனார். இவரே பாடுறார், மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரபாதர் என்ற இவரோடு சேர்த்து என்மருமாவையும் பாடுறார். அப்படின்னா மன்று தொழுதன்னா இவங்க ரெண்டு பேரும் இங்க தொழுதவர்கள் என்ற குறிப்பையும் சொல்றார். மன்றுனா சிதம்பரம். அங்க போன பிறகுதான் நந்தியம்பெருமான் சுந்தரா சுவாமி, இன்று முதல் நீ தியரி பிராக்டிக்கல் கிளாஸ் முடிச்சுட்டு வந்ததுனால பட்டம் தருகிறேன், அவார்டு.